Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் ஈரல் பல்லுக்குத்தி எப்படி பெரட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு ஈரலும் ஒரு குட்டியாக ஒரு பல்லுக்குத்தியும் கிடச்சிது. அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா 3-4 தடவை தண்ணி ஊற்றி ரத்தம் போக ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்குவோம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஈரல் பல்லு குத்தி ஆட் பண்ணி அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுவோம். இது கூட உப்புமே போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு வறுத்த ஜீர மிளகுத்தூள் அதை போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி 6 விசில் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஈரல் நல்லா வெந்திருக்கு அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவு வெறும் மிளகுத்தூள் ஆட் பண்ணி தண்ணியை வற்ற வச்சுருவோம். தண்ணி நல்லா இவ்வளோக்கு வற்றினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணோம்னா சூப்பரான ஈரல் மிளகு வறுவல் ரெடி.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.